ஹலோ வீவர்ஸ், இன்னும் சரியாக 8 நாள் மட்டும்தாங்க இருக்கிறது. இந்த 5 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தானது வரப்போகிறது. அதாவது அனைவருடைய மனதிலையும் ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய கொடூரமான சூரிய கிரகணமானது இனி வரப்போகிறது. அதுலயும் இந்த ஒரு சூரிய கிரகணமானது ஆபத்தான அமாவாசையோடு சேர்ந்து இரவு நேரத்திலேயே வரப்போகிறது. பொதுவாகவே அமாவாசை என்று சொன்னாலேயே எதிர்மறை ஆற்றல்கள் நிறைந்தது. பேய் பிசாசுகள் போன்ற எதிர்மறை சக்திகளுக்கு உகந்த நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயோ என்னவோ அமாவாசை நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம இறை வழிபாடு செய்து கொண்டு இருப்போங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு ஆபத்தான அமாவாசை நாளிலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கொடூரமான சூரிய கிரகணமும் ஏற்பட போகிறது. பொதுவாகவே கிரகணங்கள் என்பது அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது ஒரு அதிசயமிக்க வானில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்று சொன்னாலுமே, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணங்கள் அப்படிங்கிறது ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலேயே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, கிரகணங்களானது ஒவ்வொரு தனி மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது சில தாக்கத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு நல்லதாக இருக்கும், பலருக்கு கெட்டதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாகவும் சரிங்க, அறிவியல் ரீதியாகவும் சரிங்க, கிரகணங்களை வெறும் கண்களால் நம்ம நேரடியாக வானத்தில் பார்க்கக்கூடாது. அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் நமக்கு கண் சம்பந்தமான சில பாதிப்புகளை நம்ம சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் வெளியே போகக்கூடாது அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. இன்றளவுக்குமே இந்த ஒரு விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டுமே இருப்போம் அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்னன்னா, கிரகண நேரத்தில் வானத்தில் இருந்து வெளிவரக்கூடிய கதிர்வீச்சுக்கள் அந்த நுண்ணுயிர்களானது அதீதமான எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கக்கூடுங்க. அது நம்முடைய தோல் மீது படும்போது அது நமக்கு தோல் சம்பந்தமான சில பாதிப்புகளை ஏற்படுத்தி விட்டுரும் என்பதன் காரணத்தால தான் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களானது இன்றளவுக்குமே சொல்லப்படுதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலுடைய கருவறையே பார்த்தீங்கன்னா மூடப்பட்டு இருக்கும். காரணம் என்னன்னா, கோவிலுடைய கருவறை அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவிட்டியான இடம். அந்த இடத்துல இந்த நெகட்டிவான கிரகணமானது படக்கூடாது, அதனுடைய ஒளி கதிர்களானது படக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால தான் பார்த்தீங்கன்னா கோவிலுடைய கருவறையே மூடப்பட்டு இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இப்படி நிறைய விஷயங்களானது இந்த கிரகணங்கள் குறித்து சொல்லப்படுவது உண்டுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த கிரகணமானது ஒரு குறிப்பிட்ட 5 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போகிறது. ஸோ இதற்காக இந்த 5 ராசிக்காரர்களும் பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஜஸ்ட் நமக்கு என்னென்ன பிரச்சனையானது வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுப்பதால அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வருகின்ற பட்சத்துல அந்த பிரச்சனைகளை நம்ம எளிமையாக பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்ளலாம். ஸோ இதற்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பிரச்சனைகள் வரப்போகுது, இந்த கிரகணத்தின் மூலமாக எந்த 5 ராசிக்காரர்களுக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
2/10/2024 சரியாக பார்த்தீங்கன்னா இரவு 9:14 மணிக்கு மகாலய அமாவாசையோடு சேர்ந்து இந்த ஒரு சூரிய கிரகணமும் ஆரம்பிக்க போகிறது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை சரியாக 3:17 மணிக்கு இந்த கிரகணமானது முடிவடைய போகிறது. கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் 4 நிமிடங்கள் வரைக்கும் இந்த கிரகணமானது நீடிக்க போகிறது. இந்த ஒரு ஆபத்தான சூதகாலம் நிறைந்த கிரகணத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். மேசராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி மற்றும் மீனராசி. இந்த 5 ராசிக்காரர்களும் தான் இனி வரப்போகின்ற நாட்கள்ல ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேசராசி நேயர்களே, மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு சூரிய கிரகணமானது சாதகமற்றதாக இருக்க போகிறது. காதலித்து வந்தால் பிரிந்து போகக்கூடிய வாய்ப்புகள் கூட உருவாகலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து தாங்க நடந்துக்கணும். திருமணம் செய்ய திட்டமிட்டு இருந்தால் அதை சற்று தள்ளி போடுவது நல்லதாக இருக்கக்கூடும். இல்லையென்றால் தேவையில்லாத சில மன சங்கடங்களை நீங்க சந்திக்கலாம். பணிபுரிபவர்கள் அலுவலகத்துல மன அழுத்தத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த வேண்டுங்க. இல்லாவிட்டால் அது உங்களுடைய வேலையவே கெடுத்து உங்களுக்கு வேலைக்கே ஆப்பு வைத்து விடும் என்று சொல்லலாங்க. முதலீடு செய்யக்கூடிய திட்டம் இருந்தால் அதை தவிர்த்து விடுங்க. இல்லையென்றால் தேவையில்லாத இழப்பை சந்திக்க வேண்டியதாய் வரக்கூடும். மொத்தத்துல மேசராசி நேயர்கள் இனி இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த விஷயங்கள்ல மட்டும் கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வந்தா போதுங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால ஆரோக்கியமானது பாதிக்கப்படலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஆல்ரெடி நீங்க ஏதாவது டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய பேஷண்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு உரிய உணவை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. விருப்பத்துக்கு ஆசைப்பட்டு பார்த்தீங்கன்னா சில உணவுகளை பார்த்தீங்கன்னா எடுத்துக்காதீங்க. அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை இன்னுமே மோசமடைய செய்துவிடும். மேலும் உண்ணக்கூடிய உணவுல சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டும். திருமண வாழ்க்கையானது ரொம்பவே மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கலாங்க. இருவருக்கும் இடையே அவ்வப்போது நிறைய மன வருத்தங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போங்க. மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு எந்தவித முதலீடுகளையும் செய்ய வேண்டாம். இல்லாவிட்டால் பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் என்பதையும் மனதில் வைத்துக்கொண்டு நடந்துக்கோங்க. ஏன்னா மற்றவங்க சொல்லிட்டாங்க அவங்களுக்கு லாபம் கிடைச்சிருச்சு அப்படின்னு அந்த துறை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு முழுமையாக எதுவுமே தெரியாம நீங்க அதை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக அதுல ஃபெயிலியர் ஆகி உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. யார் எந்த தொழில் பற்றி சொன்னாலுமே அதில் நீங்கள் கொஞ்ச நாள் ஆராய்ந்து அதில் சில விஷயங்களை கற்றுக்கொண்ட பிறகுதான் அந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இல்லை என்றால் தேவையில்லாத நஷ்டத்தை மட்டுமே நம்ம சம்பாதிக்க வேண்டும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கோபத்தையும் உங்களுடைய நடத்தையும் கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில சிக்கல்களில் நீங்கள் சிக்கி அதன் மூலமாக பிரச்சனைகளை அனுபவிப்பீங்க.
ஸோ மிதுன ராசி நேயர்கள் இனி ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. கடகராசி நேயர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு சூரிய கிரகண நாளில் மிகவுமே கவனமாக இருக்க வேண்டும். அதுவுமே பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்கள் வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா நீங்கள் தான் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்க வேண்டுங்க. சிக்கிய பணம் நினைத்து அதிகம் கவலைப்பட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அன்றைய நாள் நீங்கள் வியாபாரத்திற்கு செய்யும் போது அதிகமான முதலீடுகள் எதுவும் செய்ய வேண்டாங்க. எப்போதும் போல கொஞ்சம் குறைவான முதலீட்டையே செய்துட்டு வாங்க. அதே போல அன்றைய தினத்துல யாரையும் நம்பி கடன் கொடுக்க வேண்டாங்க. பிறகு ஏமாற்றத்தை மட்டுமே நீங்க சந்திப்பீங்க அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் யார்கிட்டையாவது கடன் கொடுத்திருந்தா அந்த பணமானது திரும்ப உங்களுடைய கைக்கு வராது. அதன் மூலமாக நஷ்டம் தான் ஏற்படும். பணியிடத்துல வெற்றி பெற கஷ்டப்பட வேண்டியதாய் இருக்க கொடுங்க. தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத கடன் பிரச்சனைகளானது சந்திக்கலாம். ஏனென்றால் அத்தியாவசியமான செலவுகள் செய்வதற்கு அப்போது உங்ககிட்ட பணம் போதியதாக இருக்காது. இதன் மூலமாக கடன் வாங்க வேண்டிய இக்கட்டமான சூழ்நிலைகளானது உருவாகும் என்பதால கொஞ்சம் பார்த்து பண விஷயங்கள்ல நடந்துக்கோங்க. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணமானது திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில அமைய போகிறது. இதனால மிகுந்த மன உளைச்சல்ல சிம்மராசி நேயர்கள் ஆளாக நேரிடலாம். முக்கியமாக முதலீடுகள் செய்வதை இன்றைய நாள்ல தவிர்த்துக்கோங்க. இல்லாவிட்டால் ஏமாற்றம் அடையலாம். இந்த காலகட்டத்தில் உங்களை யாரேனும் ஏமாற்றி உங்களுடைய பணத்தை திருடலாம் என்பதால பண விஷயங்கள்ல ரொம்பவே ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வியாபாரிகள் எந்த முடிவுகளையும் அவசரப்பட்டு எடுத்துவிட வேண்டாம் என்றே அறிவுறுத்தப்பட்டு இருக்குங்க. ஸோ அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. மீனராசி நேயர்களே, மீனராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தால குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே வாக்குவாதங்களானது அதிகமாக வரலாம். இதனால குடும்ப சூழலானது பதற்றம் நிறைந்ததாகவே இருக்குங்க. பண பரிவர்த்தனைகள் செய்யும் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத சில சிக்கல்களில் சிக்கி அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை நீங்க வாங்கி கொள்ளலாம். மேலும் வணிகர்கள் வழக்கத்தை விட மிகவும் கவனமாக இருக்க வேண்டுங்க. சாதாரணமாக நீங்க செய்யக்கூடிய வேலைகளையே இனி வரப்போகின்ற இந்த கிரகணத்திற்கு பிறகு ரொம்பவே ஜாக்கிரதையாக சின்ன விஷயங்களாக இருந்தாலும் நீங்க பார்த்து பார்த்து செய்ய வேண்டுங்க. இல்லை என்றால் அதன் மூலமாக நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளானது இருக்குங்க. மொத்தத்தில் இந்த 2024 இறுதியாக, அதாவது கடைசி சூரிய கிரகணத்தின் மூலமாக கவனமாக இருக்க வேண்டிய இந்த 5 ராசிக்காரர்கள்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி மற்றும் மீனராசி. இனி வரப்போகின்ற நாட்கள் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கோங்க. மேலும் இந்த ஒரு சூரிய கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு எந்தவித கிரக தோஷங்களும் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அக்டோபர் 3ஆம் தேதி காலையில எழுந்த உடனேயே நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல கல்லுப்பையும் மஞ்சளையும் கலந்து குளித்துட்டு வாங்க. அதோடு உங்களுடைய வீட்டையும் பூஜை அறையையும் நீங்க சுத்தம் படுத்த வேண்டுங்க. வீட்டை கழுவும் போது நீங்க கழுவக்கூடிய அந்த தண்ணீர்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்து எலுமிச்சை பழ கொஞ்சமாக கலந்து அந்த தண்ணீரை கொண்டு நீங்கள் வீட்டை வந்து கழுவிட்டு வாங்க. இதன் மூலமாக வீட்டில் ஏற்பட்டு இருந்த கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்துமே விலகி நல்ல ஒரு நேர்மறை எண்ணங்களானது வீடுகளில் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. மீண்டும் நம்முடைய மனதிலையும் ஒரு தன்னம்பிக்கையும் உற்சாகமும் ஏற்பட ஆரம்பிக்குங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துக்கோங்க. இந்த கிரகணத்தின் மூலமாக எந்தவித பாதிப்புகளும் பெருசா உங்களுக்கு ஏற்படாது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.